ஏன்பா ஸ்ரீலங்கா இப்போ இவ்வளோ அழகாக விளையாடுறீங்களே, T twenty world cup start ஆனதுலேருந்து இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அழகாக சூப்பர் எயிட்டுக்கு போயிருப்பீங்களேயா, இப்படி அந்த வாய்ப்பை இழந்துட்டீங்களே, இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவலில் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் நெதர்லாண்டுக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஆனால் ஆரம்பத்துலேயே அதிர்ச்சி ஆகிற மாதிரி பத்தும் நிசங்கா வந்து டக் அவுட் ஆயிட்டாருங்க. இவர் அவுட் ஆனோடனே என்னையா ஃபர்ஸ்ட் விக்கெட் வேகமாவே போயிடுச்சுன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல கமிடு மெண்டிஸும் ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. இனி அவ்வளோதான் போச்சு, ஸ்ரீலங்கா கம்மியான ஸ்கோரை தான் எடுக்க போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க குசால் மெண்டிஸும் தனஞ்சய டிசல்வாவும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. ரெண்டு பேருமே நல்லா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. என்னப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் யார் விளையாட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அசலங்கா மேத்யூஸ் ரெண்டு பேருமே வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து பட்டையை கிளப்புனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச்ல ஹசரங்கா வந்து நொறுக்கி தள்ளிட்டாருங்க. இத்தனை மேட்ச்ல தான் நான் உருப்படியாக விளையாடல, இன்னைக்கு மேட்ச்ல நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஆறே பால்ல ரெண்டு சிக்ஸு ஒரு ஃபோர்லாம் சொல்லி அடிச்சு இருபது ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா இருபது ஓவர் முடிவுல இரநூத்தி ஒரு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா இது ஒரு சூப்பரான ஸ்கோர்ப்பா, இருந்தாலும் நெதர்லாண்டை வந்து நம்ம தப்பு கணக்கு போட முடியாது, அவங்களும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல அவங்க ஸ்டார்டிங்லாம் நல்லா தாங்க வந்து விளையாண்டாங்க. மைக்கேல் லெவிட்டும் மேக்ஸோ டவுடும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதனால வந்து நாலு ஓவர்லேயே நாற்பது ரன் வரைக்கும் எடுத்துட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நெதர்லாந்து வந்து இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மேக்ஸோ டவுடோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நெதர்லாண்டோட விக்கெட் வந்து சீட்டுக்கட்டு மாதிரி வந்து சரியா ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர நடைகட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால வந்து இன்னைக்கு மேட்ச்ல நெதர்லாந்து வந்து நூத்தி பதினெட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா எண்பத்தி மூணு ரன்னு வித்தியாசத்துல வின் பண்ணி ஒரு இமாலய வெற்றி வந்து அடைஞ்சிட்டாங்க. உண்மையிலே ஸ்ரீலங்காவோட நெட் ரன் ரேட்டை வந்து பார்க்கும்போது பயங்கர வைத்தறிச்சலா வந்திருக்குங்க. ஏன்னா பங்களாதேஷோட நெட் ரன் ரேட்டை விட ஸ்ரீலங்காவோட நெட் ரன் ரேட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இப்போ இப்படி விளையாடுறீங்களே, ஒரு மேட்ச் பங்களாதேஷ் கூட வின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா, நம்ம பாட்டுக்கு வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிருக்கலாமேப்பா, நமக்கு தகுந்தாப்புல நம்ம நேபாள் கூட இருந்த மேட்சும் மழைனால வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இதுக்கு தான் ஸ்டார்டிங் மேட்ச்லேயே வந்து ஒரு ரெண்டு மேட்சஸாவது வந்து வின் பண்ணிடணும். அந்த மாதிரி வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ப்ரெஷர் இல்லாமல் இனி வரப்போகிற மேட்சை வந்து விளாண்டு சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிருக்கலாம். பாருங்க, இப்போ நம்மளோட நெட் ரன் ரேட் எல்லாமே நல்லா இருந்தோம், நமக்கு ஒரு பிரோஜனமும் இல்லை. சரி பரவாயில்ல, நீங்கள் சூப்பர் எயிட்டுக்கு போகலன்னா கூட இந்த மேட்ச்ல இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தீங்களே இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா உண்மையிலே இன்னைக்கு தாங்க வந்து ஸ்ரீலங்கா ரியல் ஸ்ரீலங்கா மாதிரி வந்து விளையாண்டாங்க. இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா கூட விளையாண்ட மேட்ச்லேயும் சரி, பங்களாதேஷ் கூட விளையாண்ட மேட்ச்லேயும் சரி, அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸே வந்து கொடுக்கல. ஜெயிக்கிறது தோக்குறது அப்படின்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஓவரால் டீமாக நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்காம வந்திருந்தாங்க. ஆனால் இந்த மேட்ச்ல ஒரு மிகப்பெரிய கம்பேக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போகிற மேட்ச்லாம் வந்து ஸ்ரீலங்கா என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.